வணக்கம். வங்கி சேமிப்பு சிறிய அளவிலான சேமிப்பு கூட காலப்போக்கில் வழி போல உதவும். இதற்காக வருமானத்தில் குறிப்பிட்ட தொகையை பலரும் தங்களுடைய எதிர்கால தேவைகளுக்காக சேமித்து வருகின்றனர். சேமிப்பு பழக்கத்தை பொதுமக்களிடம் புகட்டுவதற்காக வரப்பிரசாதமாக வந்ததுதான் வங்கிகள். வங்கிகளில் கணக்குகளை தொடங்கினால் பணத்தை சேமித்து வைக்க முடியும். அவசர தேவைக்கு எடுத்துக்கொள்ள முடியும். ஏடிஎம் கார்டு பயன்பாடு வந்த பிறகு வங்கிக்கு போய்தான் பணம் எடுக்க வேண்டும் என்ற நிலை மாறியது. கணக்கு இருக்கும் தங்கள் வங்கி ஏடிஎம் எந்திரம் மட்டுமின்றி ஆங்காங்கு இருக்கும் பிற வங்கிகளுடைய ஏடிஎம்களிலும் பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும். வெளியூர்களுக்கு சென்றாலும் கை நிறைய பணம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய தேவை இல்லை. இதையும் தாண்டி ஸ்மார்ட் போன்களில் வசதியோடு யூபிஐ மூலம் பண பரிமாற்றம் செய்வது இப்போது எளிதாகியும் விட்டது. இதனால் வங்கி கணக்கு இல்லாதவர்களே இல்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. ஆனால் இப்படி வங்கி சேவையை பயன்படுத்துபவர்களின் பணம் அவர்கள் எதிர்பாராமல் இறந்து விட்டாலோ அல்லது வங்கி கணக்கு புத்தகத்தை தொலைத்து விட்டாலோ அல்லது வேறு சில காரணங்களாலோ அவர்களின் கோரப்படாமல் இருந்தால், இது மட்டுமின்றி அவர்களின் வங்கி கணக்கு சேமிப்பு கணக்காக இருந்தாலும் நடப்பு கணக்காக இருந்தாலும் அதில் 10 ஆண்டுகள் பரிமாற்றம் இல்லாமல் இருந்தாலும், அதுபோல டெபாசிட்தாரர்கள் முதிர்ச்சி அடைந்து 10 ஆண்டுகள் கோரப்படாமல் இருந்தாலும் அந்த கணக்குகள் செயல்படாத கணக்குகளாக மாறிவிடும். மேலும் அந்த கணக்கில் உள்ள தொகை வங்கிகளில் இருந்து ரிசர்வ் வங்கியின் டெபாசிட்தாரர்களின் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதியில் சேர்க்கப்படுகின்றது. நன்றி.